புஷ்பங்கள் இறுதி பாகம் 11. தெய்வானை, வாழ்க்கையின் துடிப்பான பருவத்தில் உனக்கு நான் மாலையிட்டேன். அந்த மாலை வாடும் முன்னரே உன் வாழ்க்கை வாடப் போகிறது. எந்த அத்தானுக்காக நீ இவ்வளவு காலம் காத்திருந்தாயோ அவன் உன்னை ஏமாற்றுவதற்காகவே தாலி கட்டியது போல் ஆகிவிட்டது. படி தாண்டி அறியாத ஒரு குலமகளை பழி சுமக்க வைத்தேன். குழந்தைக்கு நான் தான் தகப்பன் என்று சொல்ல முடியாத நிலைக்கு நான் உன்னை ஆளாக்கியிருந்தேன். என்னை காட்டிக் கொடுக்கக் கூடாதென்று கெட்டுப் போனதாக நீ சொன்ன ஒரு வார்த்தையே நீ பாதி தர்மம் தவறாத பத்தினி பெண் என்பதை உறுதி செய்து விட்டது. என்னோடு வாழ விரும்பிய நீ இனி என் நினைவிலேதான் வாழ வேண்டும். டாக்டர், என்னால் உங்கள் கௌரவம் கெட்டது, தொழில் கெட்டது, எது கெட்டாலும் நட்பு நட்புதான் என்பதை நீங்கள் நிரூபித்து விட்டீர்கள். நல்ல நண்பர்கள் வாழும்போது வருவதில்லை, தள்ளும்போதுதான் கை கொடுக்கிறார்கள். இந்த மதத்தில் பூர்வ ஜென்ம பந்தம் என்பார்கள். முன்பு அதை நான் நம்பியதில்லை. இப்போது நம்புகிறேன். ஒரு புறாவுக்கும் இந்த டாக்டருக்கும் இருந்த நன்றி உலகத்து மக்களுக்கெல்லாம் இருக்குமானால் நமது பொருளாதார புள்ளி விவரமும் தேவைப்படாது, புரட்சியும் தேவைப்படாது. யாருடைய பையில் இருக்கும் பணமும் யாருக்கும் பயன்படும். இரண்டு பேர் கைக்கு ஒரு பழம் கிடைத்தால் நீ சாப்பிடு, நீ சாப்பிடு என்று ஒவ்வொருவனும் மற்றவனிடம் கொடுப்பது போல உலகம் முழுவதிலும் இந்த நாகரிகம் பரவி இருந்தால் காரல் மார்க்சின் சிந்தனையே வேறுவிதமாக மாறியிருக்கும். ஏற முடியாதவனும் இறங்க விரும்பாதவனுமாக இரண்டு வர்க்கம் இருப்பதால் தான் புரட்சி என்ற சிந்தனையே உருவாயிற்று. டாக்டர், நான் ஆட்சிக்கு வந்திருந்தால் உங்களுக்கு ஒரு சிலையே வைத்திருப்பேன். ஆனால் அந்த சிலைகளால் எந்த பேறும் நிகழ்வதில்லை. அவை காக்கை உட்கார்ந்து எச்சமிடத்தான் பயன்படும். ஒருவன் தன்னுடைய மரண காலத்தில் நினைத்து கொண்டு சாவதற்கு இன்னொருவன் என்ற முறையில் உங்களை நான் மதிக்கிறேன். இதோ பாருங்கள் என் தங்கை கல்யாணி. அண்ணியின் மீது களங்கம் இல்லையென்று இப்போதறிந்து ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருக்கிறாள். அவளது வெள்ளைப் புடவையை பாருங்கள் டாக்டர். பட்டுப் புடவையை கட்டிய 24 மணி நேரத்தில் வெள்ளைப் புடவையை கட்ட வேண்டிய நிலைக்கு வந்தவள் என் தங்கை. இவளும் தெய்வானையைப் போலவே காத்திருந்து வாழ்விழந்தவள். ஒரு துளி விஷம் விழுந்து ஒரு குளம் தண்ணீர் கெட்டது. அந்த குளத்தில் அவளும் ஒரு பகுதி. மாலை இழந்து மாங்கல்யம் இழந்து நிலை குலைந்திருக்கும் இவளை இப்படியே விட்டுவிட்டு சாக என்னால் முடியாது.
இளம் விதவையை மறுமணம் செய்து கொள்ளக் கூடிய பெரிய உள்ளம் படைத்தவர்கள் பூமியில் இல்லாமலா போனார்கள்? ஏன் டாக்டரை விடவா ஒரு பெரிய உள்ளம் பிறந்திருக்கிறது? டாக்டர், நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும். இந்த புடவையை மாற்றிக் கட்ட வேண்டும். தெய்வானைக்கு இந்த வெள்ளை புடவையை கொடுத்துவிட்டு அவளது பட்டு புடவையை கல்யாணிக்கு கொடுக்க வேண்டும். டாக்டர், வன்முறை குடும்பத்தை தான் அழிக்கும் என்று நீங்கள் சொன்னதை மறுபடியும் நான் ஒப்புக்கொள்கிறேன். முன்பெல்லாம் பொதுவாகவே நான் இந்த மதத்தை நம்புவதில்லை. இப்போது அது சொல்லும் அனைத்தையும் நம்புகிறேன். அவனவன் செய்த பாவத்துக்கு ஏற்ற தண்டனை என்பதை ஒப்புக்கொள்கிறேன். கடைசி காலத்தில் அதை உணர்ந்தால் மறுபிறவி நன்றாக அமையும் என்பதை உணர்ந்து அதை ஒப்புக்கொள்கிறேன். மூதாதையரின் காலடி சுவடிகளை வணங்குகிறேன். அவர்களது ஆத்மாக்களை நான் சந்திக்கப் போகிறேன். என் உள்ளம் கருப்பாக இருந்தது. சட்டை சிவப்பாக இருந்தது. இப்போது இரண்டுமே வெளுப்பாகி இருக்கிறது. தெய்வானையின் சம்மதத்தோடு எனக்கு சாந்தி அளித்தாளே ஒரு சாந்தி. அவளது மரணம் நிகழ்ந்த விதத்தில் இருந்தே என் மனோபாவம் மாறத் தொடங்கிற்று. ஆயினும் புலி வாலை பிடித்தவனாக தொடர்ந்து சென்றேன். இப்போது புலி கடித்தாலும் பரவாயில்லை என்று வாலை விட்டு விட்டேன் என்று ஒரு நீண்ட பிரசங்கம் செய்துவிட்டு, எங்கே டாக்டர், கல்யாணிக்கு இந்த மாங்கல்யத்தை கொடுங்கள் என்று ஒரு சிறிய மரப்பெட்டியை நீட்டினான் ரகுநாதன். அதற்குள்ளே ஒரு மாங்கல்யம் இருந்தது. வெளியிலே பல பேர் கதவை இடிக்கும் சப்தம் கேட்டது. மௌல சப்தம் கேட்கிறது என்றான் அவன். துப்பாக்கி சப்தம் கேட்டது. வான வேடிக்கை நடக்கிறது என்றான் அவன். விசில் சப்தம் கேட்டது. சங்கு முழக்கிறது என்றான் அவன். நான் அந்த மாங்கல்யத்தை எடுத்து கல்யாணிக்கு சூட்டினேன். உடனே ரகுநாதன் தெய்வானையின் அருகில் சென்று அவள் நெற்றியிலிருந்த குங்குமத்தை தன் பெருவிரலால் எடுத்து வந்தான். அதை கல்யாணிக்கு சூட்டினான். துப்பாக்கியால் கதவை உடைத்து கொண்டு போலீசார் நுழைந்தார்கள். அப்படியே நில்லுங்கள் என்று கத்தினார்கள். நாங்கள் அப்படியேதான் நிற்போம், எங்கேயும் போக மாட்டோம் என்று அமைதியாக சொன்னான் ரகுநாதன். தன் இடுப்பில் இருந்த ரிவால்வரை எடுத்து அவர்களிடம் தூக்கி போட்டான். இன்ஸ்பெக்டர் அதை பிடித்து கொண்டார். அவன் இன்ஸ்பெக்டரிடம் ஒரு 5 நிமிஷம் அவகாசம் கொடுங்கள் என்றான். ம் என்றார் இன்ஸ்பெக்டர். கல்யாணி என் காலில் விழ சொன்னான். அவள் ஓ என்று அழுது அவன் காலில் முதலில் விழுந்தாள். அவன் அவளை கைத்தாங்கலாக எடுத்து நெற்றியில் முத்தமிட்டு என் காலில் விழ வைத்தான். தெய்வானை என்று திரும்பினான். அவள் தள்ளாடியபடியே தொட்டில் அருகே சென்று குழந்தையை எடுத்தாள். பைத்தியக்காரி போல் ஒரு புன்னகையை சிந்தி அதை அவனிடம் நீட்டினாள். ரகுநாதன் குழந்தையை கையில் வாங்கி கொண்டான். ஒரு நிமிஷம், 2 நிமிஷம். அவள் எழுந்திருக்கவில்லை. ரகுநாதன் குழந்தையை என் கையில் கொடுத்துவிட்டு திகைத்து போய் அவளை தூக்கினான். ஜீவன் இழந்த அந்த உடம்பு அவன் மார்பில் சாய்ந்தது. தெய்வா என்று கத்தினான். கல்யாணி தெய்வானையை தாங்கிக் கொண்டு விம்மி விம்மி அழுதாள். கதறிய ரகுநாதன் அழுகையை அடக்க முயன்றான். அடக்கினான். என்னை கல்யாணம் செய்து கொண்டதற்கு இதுதான் நியாயம் நியாயம் என்றான். தெய்வானையின் உடலை கட்டிலில் படுக்க வைத்து நெற்றியில் ஒரு முத்தமிட்டு நாளை நானும் வருகிறேன், இருவரும் சந்திப்போம் என்றான். பிறகு சலனமற்ற நிலையில் என்னிடம் வந்து, டாக்டர், உங்கள் பிரம்மச்சரியம் முடிந்து இப்போது நீங்கள் ஒரு மனைவிக்கு கணவன் மட்டுமல்ல, ஒரு குழந்தைக்கும் தந்தையும் கூட என்று சொல்லிவிட்டு நடந்தான். போலீசார் துப்பாக்கி புடைசூட அவன் போய்க் கொண்டிருப்பதை நானும் கல்யாணியும் வெளியில் வந்து பார்த்து கொண்டிருந்தோம். அன்றைக்கு மட்டும் என்னவோ காலை சூரியன் 8 மணி வரைக்கும் இரத்த புஷ்பமாகவே காட்சியளித்தான். நான் திரும்பி என் அறைக்கு வந்து எழுதினேன். ஏ புரட்சிக்காரர்களே, உங்கள் ஆயுதங்களை கீழே போடுங்கள். அங்கங்கே சிந்தப்படும் இரத்த துளிகளிலே விடுதலை பயிர் முளைப்பதில்லை. நாடு முழுவதிலும் ஓடுகின்ற ஆறுகள் இரத்த ஆறுகளாக ஓடும்படி உங்களால் செய்ய முடியுமானால் அதிலிருந்து நீங்கள் வெட்டுகின்ற கால்வாய் உங்கள் நஞ்சையை விளைவிக்க முடியும். அர்த்தத்தோடு பிறந்த உயிர்களை அர்த்தமின்றி சாகடிக்காதீர்கள். கள்ளி காட்டை வெட்ட முயன்று உங்கள் கைகளை வெட்டி கொள்ளாதீர்கள். அத்தனை கள்ளிகளையும் ஒரே நேரத்தில் சாய்க்கும் ராட்சத இயந்திரத்தை உங்களால் தயார் செய்ய முடியும் என்றால் செய்யுங்கள். இல்லையென்றால் பலவீனமான இந்தியக்காரர்களுக்காகவே காந்திஜி தயாரித்த பலமான ஆயுதத்தை கையிலெடுத்து கொள்ளுங்கள். தன் ஆத்மாவை வருந்திக் கொள்வதன் மூலம் மற்ற ஆத்மாக்களை திருத்தி அமைக்கும் தர்ம மகத்தா தியாகத்திற்கு தயாராகுங்கள். பிறரை உண்ண வைப்பதற்காக நீங்கள் உண்ணாவிரதம் இருங்கள். பிறரது மரணத்தை தடுப்பதற்காக நீங்கள் அகிம்சையை கடைப்பிடியுங்கள். உங்களுக்கு மட்டும் இன்னல் விளைவிக்கக்கூடிய சத்தியாகிரகத்தில் உறுதியுடன் நில்லுங்கள். இரத்தத்தின் மீது புஷ்பங்கள் மலர முடியும் என்று நீங்கள் கருதினால் உங்கள் இரத்தத்தை மட்டும் ஊற்றிக் கொடுங்கள். உறவினர்கள் இரத்தத்தை இரவல் கேட்காதீர்கள். இந்தியா மண்ணில் துப்பாக்கிகள் வெடிக்காமலேயே புரட்சிகள் தோன்றியிருக்கின்றன. அவற்றுக்கு எதிராக வெடிக்கப்பட்ட துப்பாக்கிகள் எல்லாம் முறியடிக்கப்படுகின்றன. மகுடியை ஊதி பாம்பை ஆட்டுவிக்கும் பழக்கம் மேலை நாட்டவருக்கு தெரியாது. அது நமக்கு கைவந்த கலை. காந்தி ஊதிய மகுடியின் முன்னால் ஒரு வெள்ளை பாம்பும் ஆடியதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
சிந்தியுங்கள். எவனால் ஒரு துளி இரத்தத்தை உண்டாக்க முடியாதோ அவன் ஒரு குடம் பிறரது இரத்தத்தை மண்ணிலே சிந்த வைக்கக் கூடாது. நான் காகிதத்தை மூடினேன். தெய்வானையின் பட்டுப் புடவையோடும் குழந்தையோடும் கல்யாணி காட்சி தந்தாள். இப்போது அவளது நெற்றியிலே ஒரு இரத்த புஷ்பம் பூத்திருந்தது. கதை இதோடு முடிந்தது. இன்னொரு வேற கதையில் சந்திக்கலாம். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்க. எல்லோரும் எல்லா கதையும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. வேறு அழகான கதையில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.